வணக்கம். தமிழுக்கு தொண்டாற்றிய நடராஜன். சென்னை மயிலாப்பூரில் நாராயணசாமி அலர்மேல் மங்கை தம்பதிக்கு மகனாக 1906ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 24இல் பிறந்தவர் நடராஜன். இவர் திருவல்லிக்கேணி இந்து உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். குப்புசாமி முதலியார், மறைமலை அடிகள் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்களிடம் இலக்கண இலக்கியங்களை கற்றார். அச்சகத்தில் பிழை திருத்துபவராக பணியாற்றினார். தன் தாய் அழைத்த துரைக்கண்ணு என்ற செல்ல பெயரை புனை பெயராக்கி சுதேசமித்திரன் இதழில் சரஸ்வதி பூஜை என்ற கட்டுரையையும் எழுதினார். எழுத்தார்வத்தால் தேசபந்து, திராவிடன், தமிழ்நாடு உள்ளிட்ட இதழ்களிலும் பணியாற்றினார். பின் ஆனந்த போதினி, பிரசண்ட விகடன் ஆகிய இதழ்களிலும் ஆசிரியரானார். சமூக பிரச்சனைகள், ஏற்ற தாழ்வுகள், நாட்டுப்பற்று குறித்த கதைகளையும் தேச தலைவர்கள், எழுத்தாளர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல்களையும் ஜீவா உள்ளிட்ட புனை பெயர்களிலும் எழுதினார். செல்லம்மாள் பாரதியின் ஒப்புதலுடன் பாரதியார் பாடல்களை நாட்டுடைமையாக்க பாடுபட்ட இவர் தனது 90வது வயதில் 1996ஆம் ஆண்டு ஜூலை 22இல் மறைந்தார். நன்றி.